அண்ணாச்சி, சனி மகாதிசை எல்லாரும் பயப்படுறது, என்ன திட்டங்கள் போடலாம், எதில் கவனமாக இருக்க வேண்டும்?
வணக்கம். சனி மகாதசை நல்லா கவனிச்சுக்கோங்க. சனி மகாதசை பத்தொன்பது ஆண்டு கால தசை. சனி தசை என்ன ஒண்ணு, நிறைய சிரமங்கள், நிறைய கஷ்டங்கள், நிறைய இன்னல். பத்தொன்பது வருஷத்துல கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். பத்தொன்பது வருஷமும் கஷ்டமா இருந்துடாது, பத்தொன்பது வருஷமும் நன்மையாகவும் இருந்துடாது. சனி மகாதசை எப்படி சமாளிப்பது? சனி மகாதசையில் நம்ம எப்படி இருக்கணும்? உறவுகளை பிரிந்திருத்தல். சனி தசை வரும்பொழுது பார்த்தீங்கன்னா யாராவது தாத்தா இருந்துச்சு, பாட்டி இருந்துச்சு, அல்லது படிப்புக்கு நம்ம இடம் மாறி போனோம், தொழிலுக்கு இடம் மாறி போனோம், வெளியூர் போனோம், உறவுகளை பிரிந்திருத்தல் சனி மகாதசையில் உண்டு. என்னைக்கு சனி மகாதசை வரும்போதெல்லாம் பூர்வீக சொத்து, பிறந்த ஊர்ல இடம் வாங்கணும், பூர்வீக சொத்தை போய் சரி செய்யணும், பூர்வீக இடத்துக்கு போகணும், பிறந்த ஊர்ல போய் ஒரு ஏதாவது செய்யணும், குலதெய்வம் கோயிலுக்கு போகணுங்கிற எண்ணங்களை அந்த சனி தசையில கொடுக்கும். குழந்தைகளுடைய எதிர்கால திட்டங்களை செய்யும். பிள்ளைகளுக்கு வீடு கட்டி கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு இடம் வாங்கி கொடுக்கணுங்கிறதெல்லாம் அந்த சனி தசையில தான் வரும். இந்த இடங்கள், இந்த சிந்தனைகள் வரும். அந்த அந்த வயசு மத்திய வயசுல வரும்பொழுது இதை தவிர வேற எதுவும் வராது. அதே மாதிரி சனி மகாதசையில வந்து நீங்க சாஸ்திரம் படிக்கிறது, அந்நிய பாஷை படிக்கிறது, வெளியூர்ல போய் தொழில் செய்யறது, தர்ம சிந்தனை செய்யறது, இறந்தவர்களை வழிபடுறது, ஜீவசமாதி வழிபாடு சனி மகாதசையில நல்ல ஏற்றம் தரும். சனி தசையில வந்து என்ன பாதிப்பும் வராத அளவுக்கு நம்மளை காக்கிறதுக்கு அது உகந்தது. ஸ்கின் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கணும். வயிறு சம்பந்தமான இது, அதுக்கப்புறம் மலச்சிக்கல், மூட்டு முழங்கால் கீழே பெயின், இந்த மாதிரி சில விஷயங்களை மட்டும் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும்.